ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கேன்னா சம்மந்தி விருந்துங்க. த தங்கச்சியை கட்டி கொடுத்த வீட்டில் அழைச்சாங்க. அதனால் இப்போ நானும் சின்ன பாப்பாவும் வந்திருக்கு சஞ்சனா. இங்கே காத்தாடி இருக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருங்க, காமிக்கிற பாருங்க. எல்லாமே தென்னந்தோப்பு. மண் பார்த்தீங்கன்னா களிமண் அடக்குது. இங்கே வேறு வெள்ளாமை பண்ண முடியாதா நீங்கள் என்னென்னு தெரில. இங்கே பொள்ளாச்சிக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இங்கே தென்னை மரம் தான் பயிரிட முடியுமா, இல்லை வேறு ஏதாவது பயிரிடலாமான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ காத்தாடி இருக்குங்க. நான் தூரமாக நின்று தான் பஸ்ஸில் போகும்போது தான் பார்ப்பேங்க. பஸ்ஸில் போகும்போது நான் காத்தாடி பாட்டுருந்தேன். இப்போ கிட்டேயே வந்து பார்க்குறேன். எனக்கு பார்த்தா சிறுசாக தெரிஞ்சிச்சு காத்தாடி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் பெருசாக இருக்குது. நான் கிட்ட போயிட்டுங்க. ஆனால் இங்கே பூரா தென்னை மரம் தாங்க அதிக. தேங்காய் இருக்குது பாருங்க, மட்டையெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. காத்தாடி பாருங்க, பெத்தா சோடு சவுண்டு ட்ரெயின் போகிற மாதிரி சவுண்டுங்க. பெத்தா சோடு இருக்குங்க. இது எத்தனை ஏக்கராவுக்கு இந்த காத்தாடி இருக்குன்னு தெரியலைங்க. பாருங்க பெருசாக இருக்குது. இருங்க காமிக்கிறேன். பாருங்க பாருங்க காத்தாடி சவுண்டு கேட்குதுங்களா? எவ்வளோ பெருசுங்க. கிட்டே வந்துட்டேன். இன்னும் கிட்ட போக முடியுமா என்னன்னு தெரியல. வழி இருந்துச்சுன்னா அப்படியே கிட்ட போகலான்னு நினைக்கிறேன். பாருங்க காத்தாடி. நான் நிற்கிறது தூரமாக தான் நிற்கிறேன். ஆனால் கிட்ட போக முடியுமா என்னன்னு தான் தெரியலைங்க. சவுண்டு பாருங்க பாருங்க ஃபுல்லாக எல்லா பக்கமே காத்தாடி இருக்குங்க. எல்லாமே காத்தாடி சுற்று. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க கிட்ட வந்துட்டேன். பாருங்க எவ்வளோ பெருசு. ஃபுல்லாமே தென்னை மரம் தாங்க இடம் ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. எந்த இடம்னு சரியாக தெரியலைங்க. இங்கே வந்திருக்கேன் விருந்துக்கு. ஃபுல்லாமே இங்கே தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நீ நம்ம நீ விருந்து வாரு, இன்னைக்கு விருந்து முடிஞ்சுன்னு அடுத்த வாரம் எங்கள் சித்தி வீடு விருந்து போடுறேன் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒரு மாதமாகவே கல்யாண வேலையாக போச்சுங்க. இனிமேல் நம்ம வேலையை இப்போ பொழப்பு பார்க்கணும். நாளைக்கு கீரை எடுக்கணும். இன்னைக்கு நேரம் இருந்தால் இன்னைக்கு எடுப்பேங்க, இல்லைன்னா நாளைக்கு தான் கீரை எடுப்பேங்க. எல்லாமே கேட்குறாங்க, கீரை கேட்குறாங்க. கொண்டு வாங்கினா இனிமேல் நாங்கள் கீரை வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டாங்க. என்னை நேரில் பார்த்தாங்க. அப்புறம் இங்கே புனியாஜரிக்கு தனிக்கேன்னு போட போனேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் கீரை கொண்டு வர சொந்தக்காரு, அதனால் எல்லாம் வந்துருந்தாங்க ஊருக்காரு. அவங்க எல்லாமே கொண்டு வர சொன்னாங்க. நான் கொண்டு வாங்கினா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, அப்போ நம்ம நாளையிலேருந்து கீரை எடுத்துகிட்டு வியாபாரம் பண்ணலாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.